எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வாராகி அம்மன் மந்திரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற மந்திரம் வந்து நம்மளுக்கு வெற்றிகளை நல்லா கொடுக்கும். இந்த மந்திரம் வந்து வாராகி அம்மனை துதித்தால் எதிரிகள் தொல்லை விலகும், கடன் தொல்லை விலகும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாது. பன்றி முகமும் மனித உடலும் கொண்ட சர்வசக்தி கொண்ட வாராகி அம்மனை நம்ம வழிபடுவதால் பல நன்மைகள் இருக்குது. நம்மளுக்கு வெற்றிகளை வந்து குவிக்கக்கூடியவள் வாராகி அன்னை தான். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு உடனே வரம் தருபவள் வாராகி. இவளை வழிபட்டு தான் நம்ம ராஜராஜ சோழன் வந்து வழிபட்டு போருக்கே போவாராம். போருக்கு போனோன்னா அவர் வெற்றியோட தான் திரும்ப வருவாராம். அதனால தான் தஞ்சை கோவிலில் வந்து வாராகி அம்மனோட சிலை வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. காக்கும் தெய்வமான வாராகி அம்மன் வந்து சப்த கன்னியர்களில் ஒருவர். இவங்க வந்து பன்றி முகத்தோட பெருமாளோட அம்சமாக இருந்தாலும் சிவனின் அம்சமாக தான் கருதப்படுகிறது. ஏனென்றால் இவங்களுக்கு 3 கண்கள் இருக்குது, சிவன் மாதிரியே 3 கண்கள் இருக்குது. அதனால இவங்க வந்து சிவனோட அம்சமாக தான் வாராகி அம்மனை கருதப்படுகிறது. கலியுகத்தில் வந்து கண்கண்ட தெய்வமாக வாராகி அம்மனை தான் நம்ம வந்து வணங்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து உடனே வந்து நம்மளுக்கு பலன் தரக்கூடிய தெய்வம். வாராகிக்கு உரிய நாள் என்னென்னா வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. இந்த 2 பஞ்சமி திதிகளையும் நீங்கள் பிடித்துக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான சக்திகள் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் நினச்சதை வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், ஒரு பீஜ மந்திரம். இது வாராகியோட பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமியோ இல்லை தேய்பிறை பஞ்சமி இல்லை அஷ்டமியில் கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை, இந்த பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து 3லேருந்து 108 தடவை வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 48 நாள் வந்து நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா முறையாக, அதாவது காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு, உங்ககிட்ட வாராகி அம்மன் படம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு அதுக்குன்னே புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா அடையாளமாக தெரிகிற மாதிரி. அந்த விளக்கை நீங்கள் வாராகியாக ஆவாகனம் பண்ணிடுங்க. அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். வாராகிக்கு பிடிச்ச பொருள் வந்து நிலக்கடலை, கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த கிழங்கு வகையில் நீங்கள் வைக்கலாம். பானகம் வந்து எலுமிச்சம்பழம் பானகம் நீங்கள் வைக்கலாம். இது மூணுமே நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை தேன் ஊற்றி உப்பு இல்லாத வடை, உளுந்த வடை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள் வந்து வாராகி அம்மனுக்கு. இந்த நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. ஏதாவது ஒன்று இல்லை உங்ககிட்ட எதுவுமே இல்லையா, கற்கண்டாவது வச்சு, இல்லை காய்ஞ்ச திராட்சை இருக்கும்ல அதையாவது வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு 48 நாள் முறையாக வந்து நீங்கள் இதை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும்.
இந்த மந்திரம், அந்த பீஜ மந்திரத்தை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இதில் வந்து அத்தனை தெய்வங்களும் குடிகொண்டிருக்கு. சிவன், பார்வதி, பெருமாள், பிள்ளையார், முருகன், அத்தனை தெய்வங்களும் இந்த பீஜ மந்திரத்தில் இருக்குது. மகாலட்சுமி முதற்கொண்டு. நீங்கள் இதை வந்து சொல்லிகிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் வந்து நவகிரக தோஷம் இல்லை, வீட்டில் கஷ்டம் இல்லை, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கல, வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பணம் வரும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். அனைத்து வித சகல நன்மைகளும் இந்த பீஜ மந்திரத்தில் கிடைக்கும். இதை முறையாக நீங்கள் சொல்லணும். கரெக்டாக காலையிலேயே நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. சுத்தபத்தமாக இருந்து சொல்லுங்க. வாராய்க்கு சுத்தபத்தம் தான் ரொம்ப பிடிக்கும். அதே இல்லாமல் தப்பான எந்த இதுலேயும் நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு ஜபிக்கக்கூடாது. மந்திரத்தை 48 நாள் நீங்கள் ஜபிச்சு முடிச்சோம்லே மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு சகலவித கஷ்டங்களையும் இந்த வாராகி அம்மன் போக்கிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.